சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு முக்கியமான நாள். நீ எதற்கு இத்தனை காலங்கள் ஆண்டுகள் காத்து கொண்டிருந்தாயோ அது நடக்கும் நாள். உனக்கு மட்டும் மறைமுகமாக யாருக்கும் தெரியாமல் உனக்கு மட்டும் மனதுக்குள் வைத்து பூட்டி வைத்திருந்தாயே, அந்த ஒரு விஷயம்தான் நடக்கப் போகிறது. நீ எவ்வளவுதான் யாருக்கும் தெரியாமல் பூட்டி பூட்டி வைத்தாலும் எனக்கு தெரிந்துவிடும். நீ என்னதான் மறைத்தாலும், நீ என்னதான் என்னிடம் சொல்லாவிட்டாலும் உன் மனதில் என்ன இருக்கிறதோ அது அனைத்துமே நான் படித்து விடுவேன். அதனால் உனக்கு ஆசைப்பட்டது நீ இதுவரை நடக்காமல் இருந்தது அனைத்தையும் தெரிந்த நான் ஒவ்வொன்றாக செய்து கொண்டு இருக்கும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏக்கத்துடன் காத்து கொண்டிருந்த அந்த விஷயம் என் கையில் வந்து சேரும். நான் அந்த நடப்பதை மட்டுமே சொல்பவன். நீ இதுவரை அனைத்து முயற்சிகளையும் போட்டுவிட்டு இப்பொழுது அமைதியாகிவிட்டாய். ஆனால் நாளை நீ எந்த முயற்சியும் போட வேண்டாம். உனக்கு தானாகவே உன் கையில் வந்து உன்னுடைய வெற்றி கிடைக்கும். காலம் முழுவதும் ஏதோ ஒரு விஷயத்தை தொட்டு போய் கொண்டே இருந்தாய். அது என்ன செய்யும் செயல் மட்டும்தான் வெற்றி கிடைக்குமா? நீ எவ்வளவோ விஷயங்களை இரண்டால் அதை திரும்பவும் கிடைக்கா கிடைக்காலம் அல்லவா? அதுவும் வேறு வெற்றிதானே. எல்லா நிமிஷமும் நமக்கு பிடித்தது கிடைத்தால் அது வெற்றிதான். முயற்சி செய்யும் விஷயத்தில் தான் வெற்றி என்பது கிடையாது. நீ செய்யும் தொழிலிலும் வெற்றி கிடைத்தால் வெற்றி என்பது கிடையாது. நீ எது வேண்டுமானாலும் உனக்கு பிடித்தது நடந்தால் அதுவே ஒரு வெற்றிதான். உன்னுடைய அழகான வாழ்க்கையை உருவாகி விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நாளை மிக முக்கியமான சீக்கிரமாக உன் கையில் வந்து சேரும். சின்ன சின்ன ஆசைகளை கூட மற்றவர்களுக்காக வேண்டாம் என்று உன்னுடைய ஆசைகளை தொலைத்த நீ ஆசைப்பட்டு காத்து கொண்டிருந்த அந்த நல்ல நிகழ்வு நடக்கும். நீயே என் கோவிலுக்கு வந்து நீயே நன்றி சொல்வாய். என்னிடம் வந்து சாய் நன்றி என்ற வார்த்தையை என்னிடம் நீ சொல்வாய். அது எனக்கு நன்றாக தெரியும். கவலை இனி வேண்டாம் அல்லவா? நான் தான் உனக்கு தேவையானதை தந்து விட்டேன். நாளை உனக்கு நான் எதை தரப் போகிறேன் என்பது உனக்கே தெரியாது. இனி கவலை இல்லாமல் இரு, சந்தோஷத்துடன் இரு. எப்பொழுதும் நான் உன் அருகில் தான் இருந்து அனைத்தையும் செய்து கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். எப்பொழுதும் இந்த சாய் உன்னுடன் மட்டும்தான் இருப்பேன். கவலைப்படாமல் இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.